கோபாசே நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னாத். அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மை உறக்க சொல்வோம். இந்த வாரம் அரசியல் பழகுவோம் நிகழ்வுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆதரவு கொடுப்பவர்களுக்கு நன்றி, ஆதரவு எதிர்ப்பவர்களுக்கு அதோட மனமார்ந்த நன்றி சொல்லிக்கலாம். இந்த வாரத்தில் நடந்த முக்கியமான நிகழ்வுகள் குறித்து தான் இந்த காணொலியில ஒரு தொகுப்பா பார்க்க போறோம். இந்த வாரத்துல தேர்தல் ஆணையம், உச்ச நீதிமன்றம், ராகுல் காந்தி அவர்கள் செய்த விஷயங்கள், இதெல்லாம் பல விஷயங்கள் பூகம்பமா வெடிச்சிருக்கு. முதல்ல ராகுல் காந்தி அவர்கள் எடுத்து வைத்த அடி, அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தேர்தல் ஆணையத்துல நடந்த மோசடியை அம்பலப்படுத்தின இந்தியாவுல ஒரே தலைவர், தன்னிகரற்ற தலைவர் அப்படின்னா ராகுல் காந்தி அவர்கள் தான். அம்பலப்படுத்தினது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து பேரணி சென்றார். அப்பேற்பட்ட தலைவர் நமக்கு கிடைத்ததில் ஒரு வரம் தான் சொல்லலாம். தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து பேரணி நடத்தினார். அந்த பேரணியில லோக்சபா, ராஜ்யசபா உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் கலந்து கொண்டாங்க. ஆனா இதை எதிர்த்து நடத்துனதுனால அவருக்கு கிடைத்த பரிசு என்ன தெரியுமா? கைது, சிறை பிடித்துட்டாங்க. இந்த சிறை பிடித்ததை எதிர்த்து எல்லாரும் போராட்டம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த சிறை வந்து விடுவிக்கப்பட்டது. அந்த தகவலை நாம பார்த்தோம். அதுக்கப்புறம் ஓட்சோரிங்கிற வெப்சைட் ஆரம்பிச்சு தேர்தல் ஆணையத்துல என்னென்னனா மோசடி செய்திருக்காங்கன்னு டெக்னிக்கல் ப்ரூஃபோட புகைப்படங்களோட போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த நம்பருக்கு அழைப்பு கொடுங்க, நான் மட்டும் தனியா போராடிட்டு இருந்தா பத்தாது, நீங்க எல்லாரும் சேர்ந்து போராடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பர் கொடுத்திருந்தாரு. அந்த நம்பரை நாங்க டிஸ்பிளேல போடுறோம். அந்த நம்பருக்கு கிட்டத்தட்ட 24 மணி நேரத்திலே லட்சக்கணக்கான மிஸ்டு கால் வந்திருக்கும். இப்ப கிட்டத்தட்ட 10 லட்சத்தையும் தாண்டி போயிருக்கு. அப்ப ராகுல் காந்தி அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்துக்கு இந்தியாவுல பெரும்பாலான மக்கள் வந்து ஆதரவா இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. சரி, அந்த ஓட்சோரி வெப்சைட்ல நம்ம பார்த்தோம்னா எத்தனையோ மோசடிகளுங்க. அதாவது ஒருத்தருடைய புகைப்படம் 6 தடவை வருது, ஆனா வாக்காளர் எண்ணெல்லாம் வேற வேற, வெறுமனே ஒரு புள்ளி மட்டும் வச்சிருக்கிறாங்க. அப்பா அம்மா பேரெல்லாம் XXYY dot ABCD கசட தப்புற 00, அட்ரஸ்லாம் 00, இப்படி பல புது வாக்காளர்கள் ஆட் பண்றது, தேர்தல் ஆணையத்துடைய தில்லுமுள்ளுகள், பல விஷயத்தை ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருந்தார். இந்த பேச்சு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் உச்ச நீதிமன்றத்துல என்ன சொல்லிட்டாங்க, அதாவது எலெக்ஷன் கமிஷன் வந்து ஸ்கேனடு காப்பியா வச்சிருந்தாங்க. அதாவது வாக்காளர் பட்டியல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. அதை இரவோடு இரவா முடக்கி அதை பண்ணி இதை பண்ணி எதோ ஏதோ பண்ணிட்டாங்க. ஆனா உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், இந்த பீகாரோடைய டிராஃப்ட் பட்டியலை நீங்க வெளியிட்டு இருக்கிறீங்க, அதுலயும் பல மோசடி, அதுலயும் பல எதுக்காக நீக்கினாங்க, எப்படி நீங்கினாங்க காரணம்லாம் சொல்ல முடியாதுன்னு சொன்னாங்க. வச்சாங்க பாரு ஆப்பு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள். நீங்க எங்க என்ன பண்ணீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியாது. அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைக்குள்ள அந்த லிஸ்ட் எல்லாமே நீங்க அப்லோட் பண்ணியிருக்கணும். எலக்ட்ரல் கமிஷன் ஆஃபீஸர் எல்லா வெப்சைட்லயும் அப்லோட் பண்ணியிருக்கணும். அதை பப்ளிக் நோட்டீஸாக கொடுக்கணும். சாதாரண ஒரு சாமானிய மக்களுக்கும் போய் தெரிஞ்சிருக்கணும் யார் நீக்கப்பட்டாங்க, நான் எதுக்காக நீக்கப்பட்டேன் அப்படிங்கிற காரணத்தோட கொடுக்கணும். அதுவும் சர்ச்சபிள் ஃபார்மேட்ல ஒரு வாக்காளருடைய எண் போடுறாங்கன்னா அவரோட பட்டியல் ஃபுல்லா வரணும். இந்த மாதிரி பல விஷயங்களை உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். தேர்தல் ஆணையம் அந்த விஷயத்தை வர செவ்வாய்க்கிழமைக்குள்ள லிஸ்ட் எல்லாம் அப்லோட் பண்ணுவாங்களா? அப்லோட் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் பல அவங்க செய்யக்கூடிய தில்லுமுள்ளுகள்லாம் வெளியே வரும், தொடர்ந்து வெளியே வந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி மகாதேவபுரத்துல மட்டும்தான் ஒரு தொகுதியில மட்டும்தான் மோசடி நடந்ததா ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்டிருந்தாரு. இன்னும் பல தொகுதிகள்ல இருக்கு மோசடி இருக்கு, அதெல்லாம் நான் அம்பலப்படுத்த போறேன்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம், தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம், அம்பலப்படுத்துவார். இதற்கு மத்தியில கர்நாடகாவில திருச்சூர் தொகுதியில சுரேஷ் கோபி அப்படிங்கிறவரும் மோசடியின் மூலமா தான் வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது அம்பலமாயிடுச்சு. அதாவது ஒரு அப்பார்ட்மெண்ட்ல பூகுந்தம் அப்படிங்கிற இடத்துல ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வசிச்சுட்டு வராங்க. கிட்டத்தட்ட அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்து மட்டும் 9 ஓட்டுகள் வந்திருக்கு. கேரளா ஊடகங்கள் அங்க போய் பார்த்துருக்குறாங்க. 9 ஓட்டுலாம் கிடையாது. அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, இல்ல இல்ல கடந்த ஆண்டு பல வருஷமா நான் இங்கதான் வசிச்சுட்டு வரேன், 9 பேர் இருந்ததாகவும் தெரியல, இதுக்கு மேல வருவாங்களான்னு தெரியல, அங்கிருந்து ஒரு ஓட்டு தான் போக வாய்ப்பு இருந்திருக்கு, ஆனா 9 ஓட்டு மோசடியின் மூலமாக பெற்ற ஓட்டு அப்படிங்கிறது அம்பலமாயிருக்கு. சுரேஷ் கோபி அவர்களுக்கு நிச்சயமாக கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும்னு அங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் போராடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தேர்தல் நடந்தா அதுக்கு ஒரு 6 மாத காலங்கள் முன்னாடியே அங்க இருக்கணும். ஆனா சுரேஷ் கோபி அவர்கள் அங்க இல்ல, இருந்ததா ஒரு பொய்ய சொல்லியிருக்கிறார். அதுவுமே பெரும் விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த மாதிரி தேர்தல் ஆணையம், உச்ச நீதிமன்றம், தேர்தல் ஆணையத்தோட தில்லுமுள்ளு இதெல்லாமே தொடர்ந்து அம்பலப்பட்டு வருது. இந்த நிலையில பார்த்தோம்னா தேர்தல் ஆணையமே சந்தி சிரித்து கொண்டு இருக்கிறது. இந்த நிலையில பீகார்ல அடுத்து தேர்தல் வரப்போது, அதுல 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா ராகுல் காந்தி எப்படி 2022 பாரத் ஜோடோ யாத்திரை போனாரோ அதே மாதிரி இந்த வாக்காளர் பட்டியலை எதிர்த்து வாக்காளர் யாத்திரை தொடங்கி இருக்கிறாரு பீகார்ல. கிட்டத்தட்ட 20 மாவட்டத்துக்கு மேல போக போறாங்க, எதிர்த்து பல விழிப்புணர்வை ஏற்படுத்த போறாங்க. இப்படிதான் இந்த அரசாங்கம் மோசடியின் மூலமா தான் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட போறாரு. வெறுமனே வாய்மொழியே கிடையாது, ஆதாரத்தோட போராடிட்டு இருக்கிறாரு. ஒரு போராட்டம் வெற்றியடைய நம்முடைய சேனல் தொடர்பாகவும் நம்ம வாழ்த்துக்கிறோம். அடுத்த நியூஸ் என்னன்னா சுதந்திர தினம். சுதந்திர தின விழாவுல இந்தியாவுடைய பிரதமர் மோடி அவர்கள் எப்பேற்பட்ட உரை வீச்ச கொடுத்திருந்தார், ஒரு மணி நேரத்துக்கு மேல கொடுத்திருந்தார். அந்த உரையில அப்பட்டமான பொய்களை அள்ளி வீசி இருக்கிறாருன்னு சொல்லலாம். ஏன்னா இந்தியாவுடைய பங்களிப்புல பெரும் பங்களிப்பு RSS உடைய இயக்கம்தான் கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்தியாவுடைய சுதந்திர போராட்டத்துக்கே RSS வந்து பங்கெடுக்கல, லெட்டர் எழுதி கொடுத்துட்டு பென்ஷன் வாங்கிட்டு போனாங்க. அவங்களை எப்படி இப்படி புகழ்ந்தவருக்கு பேச தெரியுதுன்னு தெரியல. ஏன்னா மோகன் பகவத் தான் சொல்லிட்டார்ல, 75 வயசு ஆயிடுச்சு கிளம்புங்க, அடுத்து வரத்துக்கு வழி விடுங்க அப்படிங்கிறதுனால இவர் இப்படி சொல்றாரோ, RSSக்கு ஆதரவாக இல்ல RSS இயக்கத்திலிருந்து வந்ததுனால இப்படி சொல்றாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனா இந்தியாவுடைய இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக சுதந்திர தின விழாவில பேச்சு இல்லாம இவங்களோட இயக்கமும் இவங்களோட கொள்கையும் பரப்பும் விதமாக அடுத்து தேர்தலை சந்திக்கிறதுக்காக இவர் ஒரு பக்கத்தை மட்டும் வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறது எல்லாராலையும் பார்க்கப்படுகிறது. இதை தான் ஒரு சமூக ஊடகத்துல எடுத்து வெளியிட்டு இருந்தாங்க. சுதந்திர தினத்துடைய பேச்சு எவ்வளவு வியூஸ் போயிருந்தது, அதாவது மோடி அவர்கள் பேசுனது கிட்டத்தட்ட கம்மி தான், ராகுல் காந்தி அவர்கள் அங்க வந்ததுக்கு எவ்வளவு வியூஸ் போயிருந்துச்சு. அப்ப இந்தியாவுடைய மக்களுடைய ஒட்டுமொத்த ஆதரவும் ராகுல் காந்தி அவர்கள் பக்கம் திரும்பி இருக்கு. ஏன்னா அவரு களத்துல இறங்கி செயல்படுறாரு, மக்களை சந்திக்கிறாரு, மக்களுக்கான நல வாழ்வில் ஈடுபடுறாரு. ஆனா மோடி அவர்கள் இதுவரைக்கும் ஒரு ஊடகத்தை சந்தித்து கிடையாது. தேசிய பிரச்சனைகள் குறித்து பேசணும்னா நாடாளுமன்றத்துக்கு வர மாட்டாரு, வெளிநாடுகளுக்கு போயிடுறாருன்னு இது எல்லாருமே குற்றம் சாட்டக்கூடிய ஒரு விஷயமா தொடர்ந்து பார்க்குது. அப்ப அடுத்து வரக்கூடிய தேர்தலில் மோடி அவர்கள் திரும்ப ஆட்சி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம NDA கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களே அதுல ஒவ்வொருத்தர விலக போறதா வேற தகவல் வருது. எதனால? தேர்தல் மோசடினாலதான். ஏன்னா NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு சில எம்பிஸ் எல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இத்தனை நாளா நாங்க இதுக்குள்ளேயே இருந்துகிட்டு எங்களுக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல, பயமா இருந்துச்சு. ஆனா ராகுல் காந்தி அவர்கள் இதை வெளிப்படையா சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய எம்பிக்களை ராகுல் காந்தியை சந்தித்து பேசி கை கொடுக்கிற விஷயம்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப முக்கியமா NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் விலக போறாங்க. ஏன்னா அவருங்க தொடர்ந்து எதிர்த்து போராடிட்டு வராங்களாமா. நிதிஷ்குமாருக்கு ஹெல்த் கண்டிஷன் வந்து ரொம்ப சரியில்லை, அவர் ஆட்சிக்கு வந்தாலும் வரமாட்டாங்க, இருந்தாலும் அவர் ஆட்சியில் அடுத்து நிலைக்க முடியாது. ஏன்னா பீகார்ல வாக்காளர் பட்டியல், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எல்லாத்தையும் எதிர்த்து குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. தேஜஸ்வி யாதவ் ஆகட்டும், அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள். அப்ப ஒட்டு மொத்தமா பார்த்தோம்னா இந்தியா கூட்டணிக்கு இப்ப ஆதரவு பெருகி இருக்கு. NDA கூட்டணிக்கு ஏற்கனவே மைனாரிட்டி ஆட்சி தான், ஆனா NDA கூட்டணிக்கு தொடர்ந்து ஆதரவு குறைந்து கொண்டே வருகிறது. இந்தியா கூட்டணி தான் அடுத்த தேர்தலில் வெற்றி பெறும். மோடி அவர்களுடைய சுதந்திர தின விழா பேச்சு வந்து யாராலையுமே ஏற்கத்தக்கக்கூடிய விஷயதா இல்லாம இருக்கு. மறுபக்கம் தேர்தல் ஆணையத்துடைய மோசடி தற்பொழுது அம்பலப்பட்டு வருகிறது. இதெல்லாம் எதிர்த்து ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறாரு. அந்த போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும். ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? மனுஷன் 100 வயசு வரைக்கும் வாழ்றதே கம்மிதாங்க. கிட்டத்தட்ட ஒரு 80-70 வயசு வரைக்கும் வாழ்வான். ஆனா அந்த பீகார் வாக்காளர் பட்டியல் வெளியீட்டுல ஒரு பெண்ணுக்கு 124 வயசுல ஓட்டுரிமை கொடுத்துருக்குறாங்க. இது நகைக்கத்தக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கு. அந்த பெண்ணுக்கு வெறுமனே 38 வயசு தான், ஆனா 124ன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை தான் சமூக ஊடகங்கள்ல போட்டாங்க வேற போடு. பரலோகத்தில் இருப்பவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கும் தேர்தல் ஆணையமே பாராளுமன்றத்தில் எதிர்த்து போராடிட்டு இருக்கிறாங்களா, அவங்களுக்கு போய் பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா பாராளுமன்றத்துல ஒரு போராட்டம் நடத்தினாங்க. என்ன, மின்தா தேவிங்கிற ஒரு பெண் உருவப்படம் அணிந்த டிஷர்ட் எல்லாம் போட்டுட்டு போராட்டம் பண்ணாங்க. அவங்க என்ன வரலாறு படித்தாங்களா, சாதனை படைத்தாங்களா? இல்ல. 124 வயசுல போய் ஓட்டுரிமை பெற்றிருக்கிறாங்க. இது தேர்தல் ஆணையத்துடைய தில்லு முள்ளு மோசடி அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணாங்க. இப்படி தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறதுனாலதான் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, பீகார் அடுத்து நாங்க செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. செய்தியாளர்களை அவங்க சந்திக்கிட்டும் என்ன மாதிரியான விஷயங்களை பகிர்வாங்க, இல்ல அவங்க ஆடுறதெல்லாம் நாடகம் அப்படின்னு சொல்ல போறாங்களா, யார் ஆடுறது நாடகம்னு மக்கள் மத்தியில நல்லா தெளிவான விளக்கத்தோட தெரிய வரும். அந்த நாடகம் யார் பக்கம் திரும்புது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்ன.